mysore palace வந்தாச்சுங்க. இங்கே டிக்கெட் கொடுக்குற நேரம் ஃபைவ் தேர்ட்டியோடு க்ளோஸ்டு. நாங்கள் வந்தது ஃபைவ் டுவெண்ட்டி எயிட்டுக்கு. டூ மினிட்ஸ் லேட்டாக வந்திருந்தாலும் டிக்கெட் எங்களுக்கு கிடச்சிருக்காது. முக்கால் மணி நேரம் நாங்கள் உள்ளே சுற்றி பார்த்தோம். சிக்ஸ் தேர்ட்டியோடு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்கங்க. மைசூரை ஆட்சி பண்ண உடையார் வம்சத்தோட அரண்மனைங்க இது. பதினாலாம் நூற்றாண்டில் முதல் முதல்ல மரத்தில் தான் இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் இளவரசி ஜெயலட்சுமணி கல்யாண விழாவில் பழைய அரண்மனை மொத்தமாக எரிஞ்சு போச்சுங்க. மகாராஜா நாலாம் கிருஷ்ணராய உடையார் அவங்களுடைய தாயாரும் சேர்ந்து புதிய ஒரு அரண்மனை கட்டணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்காக பிரிட்டிஷ் கட்டிடக்கலைஞர் ஹென்றி இர்வின் என்பவர்கிட்ட இந்த அரண்மனையை கட்டுறதுக்கான பொறுப்பை கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் தான் வந்து இந்த அரண்மனையை கட்டி முடிச்சிருக்காங்க. சுமார் பதினஞ்சு வருஷம் ஆயிருக்குங்க. இந்த அரண்மனை கட்டுறதுக்கான செலவு அப்போவே நாற்பத்தோரு லட்சத்தி நாற்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு அப்படின்னு மதிப்பீடு செஞ்சுருக்காங்கங்க. இந்த அரண்மனை இந்தோ சரசனிக் பாணியில் கட்டப்பட்ட அரண்மனைங்க. இதில் வந்து இந்து, முகலாயம், ராஜ்புட், கோதிக் கட்டிடக்கலை கூறுகள் இருக்கிறதா ஹிஸ்ட்ரியில் சொல்லப்படுதுங்க. இதில் ராஜா உட்கார்ற தங்க சிம்மாசனம் மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கு சொந்தமானது அப்படின்னும் விஜயநகர பேரரசரோட மன்னர்களிடமிருந்து இவங்க வாங்கினதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ராஜவம்சத்துக்கு ஒரு சாபமும் இருக்கிறதா கூறப்படுதுங்க. உடையார் வம்சத்து அரசர்கள் ஸ்ரீரங்கப்பட்டணத்தை கைப்பற்றும் போது அந்த அரசரோட மனைவி தன்னோட நகைகளை காப்பாற்றிக்கிறதுக்காக காவிரி ஆற்றுல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கங்க. அவங்க சாகறதுக்கு முன்னாடி உடையார் வம்சத்துல வம்ச வாரிசுகள் எதுவும் பிறக்காம போகட்டும்ன்ட்டு சாபம் விட்டதாகவும் கூறப்படுதுங்க. அதனால பல தலைமுறைகளாக இவங்க வாரிசுகளை தத்தெடுத்து தான் ஆட்சி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு வருஷமும் இங்கே தசரா கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க. இந்த வருஷம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து அக்டோபர் ரெண்டு வரைக்கும் தசரா செலிப்ரேட் பண்ணுறாங்க. தசரா நேரத்தில் அரண்மனை வந்து தொண்ணூற்றி ஏழாயிரம் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படுமாங்க. இந்த தசராவில் அரச பரம்பரையை சேர்ந்த எல்லா உறுப்பினர்களும் பங்கேற்பாங்களாம். அலங்கரிக்கப்பட்ட யானை மேலே மன்னர் பயன்படுத்திய தங்க அம்பாரியை ஊர்வலமாக கொண்டு வருவாங்களாங்க.